இது மலை சைடாக இருக்காது, காலியில தான். ஆனால் இங்கே அங்கால் சைடு மிரிசாட்ட எல்லா பகுதியில் இருக்கிறோம். அதாவது இதுக்கு முழுக்க கடல்ல. இதுதான்
இதுதான் mirissa
secret beach. இப்போ மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அந்த
இந்த இடத்த பாருங்க. இது வந்து மிரிசாண்டேக்குள்ள இலங்கைன்ற கடைசி தொங்கல் பக்கம். அங்கே இருந்து கடலை பாருங்க அங்கால. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மிரிசையில் mirissa டவுனுக்குள்ளே ரோட்டில் உள்ளால போய் நிற்கிறேன். ஏனென்று சொன்னால் இந்த ரோட் தொடர்ந்து எங்கே போகுதுன்னு சொன்னால் மிரிசண்ட எண்டென்று சொல்லப்படுற ஒரு இடத்துக்கு போகுது. அங்கே சீக்ரெட் பீச்ன்ற ஒரு பீச் இருக்குது. அதே மாதிரி ஒரு லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குது. ஆனால் அந்த லைட் ஹவுஸ் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மலை மாதிரி போய் அந்த இடத்துல ஒரு வில்லா இருக்குது. அந்த வில்லாக்கு பின்னால் தான் அந்த லைட் ஹவுஸ் இருக்குது. பாருங்க, போட் எல்லாம் இதுக்குள்ள ஒரு சில இடத்துல வச்சிருக்கீங்கன்னா. இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிரிசையில் இருக்கிற ஹார்பர். இந்த ஹார்பரை தாண்டி நாங்கள் போனால் அந்த வில்லாக்கு போகிறதுக்கு ஒரு இடம் இருக்குது ஏறுறதுக்கு, மலை மா சின்ன மலை மாதிரி. அப்போ அந்த இடத்துக்கு தான் இப்போ போய் கொண்டு இருக்கிறோம். இதுதான் மிரிசண்ட அந்த ஹார்பர். இப்போ இதில் என்ன மாதிரின்னு சொன்னால் நீங்கள் மிரிசையில் போட் ரைடும் போகலாம். அதுக்கான இடம் அந்த மற்ற பக்கம் பார்க்குறீங்க தானே, அங்கே இருக்குது. இதில் மீன்பிடி படகுகள் எல்லாமே நிற்கிது. அதே மாதிரி சாமான் கொண்டு இருக்கிற அந்த இடங்களும் இதுக்குள்ளான் இருக்கு. வாங்க நாங்கள் இங்கே இருந்து ஃபுல்லாக சுற்றி பார்ப்போம். இது ஹார்பருண்ட எண்ட். இதில் இதில் இருந்து தான் நாங்கள் அங்கே அந்த குட்டி மலை மாதிரி இருக்கு, அந்த பின்பக்கம் தெரியுது தானே, அதுதான் அந்த லைட் ஹவுஸ் இருக்கிற இடம். இப்போ நாங்கள் அங்கே ஏறுவோம். இந்த இடத்த பாருங்க. இது வந்து மிரிசாண்டேக்குள்ள இலங்கைன்ற கடைசி தொங்கல் பக்கம். அங்கே இருந்து கடலை பாருங்க அங்கால எப்படி போகுதுன்னு சொல்லி. இப்போ நாங்கள் இங்கே இருந்து மேலே ஏறணும். வாங்க ஏறி போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு அந்த இடம்.
லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குது, அதை தான் தேடி போய் கொண்டிருக்கோம். பார்ப்போம். இதில் ஒரு வில்லா இருக்குது, அதுக்குள்ளெல்லாம் போகணுமோ தெரியல. இந்த பீச்சுக்கு பேர் தான் சீக்ரெட் பீச். இப்போ மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அந்த பக்கத்துலேருந்து இதுக்கு வேற இல்லாது, இந்தியாவில் வந்து தான் உள்ளுக்கு போகணும். இதுக்கு ஆப்போசிட் சைடில் தான் அந்த லைட் ஹவுஸ் இருக்குது. வாங்க நாங்கள் போய் பார்ப்போம். இந்த பீச்சை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. வந்திருக்கிற இடத்துக்கு பேர் சீக்ரெட் பீச். நாங்கள் இங்கே படியால் இறங்கி தான் போகணும்.
நார்மல் பீச் வந்து அங்கால இருந்து அந்த சைட்டால வந்து நாங்கள் எங்கேயால வரையல. ஏன்டா இடைக்குள்ள ஒரு மலை மாதிரி வருது. அந்த மலைக்கு இங்கே இந்த பக்கம் தான் இந்த பீச் இருக்கு. அதால சீக்ரெட் பீச் வச்சுருக்காங்க. இது ஒரு ரெசார்ட் இருக்குங்க. அதுக்கு மேலே ஒரு வில்லா இருக்கு. அந்த வில்லாக்கு முதல் தான் அப்போது காட்டின ஹார்பர் இருக்கு. ஹார்பரை தாண்டி வந்து இந்த வில்லால இருந்தா அந்த பக்கத்துல லைட் ஹவுஸ் இருக்கு. இந்த பக்கத்துல இந்த சீக்ரெட் பீச் இருக்கு. வாங்க நாங்க உள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிடுறேன். எப்படி இருக்குன்ற இது இது ஒரு வித்தியாசமான இடம். இப்போ நார்மலாக நாங்கள் பீச்சுக்கு போனோம்னா மண் அந்த அந்த சைடெல்லாம் கரையில் இறங்கிட்டோம்னா நடந்து போகலாம். இங்கே இந்த சைடில் வந்து இந்த மலைக்குள்ளால வந்து தான் மலை சைட் வந்து மேலே ஏறி அந்த வில்லாக்கு உள்ளால தான் இங்கால வரணும் இந்த பீச் சைடுக்கு. பார்த்தீங்கன்னா இங்கால ஃபுல்லாக மலையாக போய் கொண்டிருக்கு. இது உள்ளே போகிற பாதை அந்த ஜங்கிள் பீச்சுக்கு போயிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அந்த அது மலை சைடாக இருக்காது, காலியில் தான். ஆனால் இங்கால அங்கால சைடு முழுக்க அந்த மரமாக இருக்கும். அதுகளுக்குள்ளால கொஞ்சம் உள்ளுக்கு போகணும். அதே மாதிரி இதில் இதில் என்னென்னா இங்கால மலையும் மலையில் இருக்கிற மரங்கள் இருக்குது. சும்மா இங்கால கடல் பக்கத்தில் இருக்கிற மரங்கள் இருக்குது. போய் பார்ப்போம் பீச் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் நீந்தலாமா என்ற என்றதெல்லாம் நான் வடிவாக தெரியலை. ஏண்டா சரியான அலையாகவும் இருக்காத நேரம் கல்லுகளாக இருக்குது. இப்போ நீந்துறது வந்து கஷ்டம். அந்த இதில் பார்த்தீங்கன்னா லைஃப் கார்ட்ஸ் ஒருத்தருமே இல்லை இங்கே. அதால் நீந்த வேணாம்னு சொல்லி தான் போட்டிருக்கு. இல்லை சும்மா வந்துருந்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ நேற்று காட்டின parrot rock இருக்குது தானே, அந்த இடத்துலேருந்து நீங்கள் சன்செட் பார்க்கக்குள்ள அது ஃபுல்லாக கிளியராக தெரியாது. ஆனால் ஏன்டா இந்த பக்கம் தான் மறையும் அது. அப்போ இங்கே வந்திருந்தீங்கன்னு சொன்னால் வடிவா அந்த சன்செட்டை பார்த்து கொள்ளலாம். அதில் ஒரு வில்லா இருக்குது. இதுதான் சீக்ரெட் பீச் பாருங்க. இப்போ அதில் வேணா அந்த லைட் ஹவுஸ் இருக்கு. நாங்கள் லைட் ஹவுஸுக்கு போக தேவையில்லை, ஏன்னா இங்கேருந்தே பார்க்கலாம் லைட் ஹவுஸு. ஏன்னா அந்த வில்லாக்கு பின்னாலே இருக்கு, நீ அதுக்குள்ளால போகணும். அதை விட நாங்கள் இங்கேருந்து பார்க்கலாம். அதுதான் அந்த லைட் ஹவுஸ். அதுலேருந்து ஒரு வியூ பாயிண்ட் நல்லா இருக்கும், பார்ப்போம். போகலாம்டா போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பின்னுக்கு பின்னுக்கு வந்து இல்லை சன் பாத் இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் இதுக்குள்ள நீந்துறது கொஞ்சம் ரிஸ்கான வேலை. இதை பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாக கல்லாக இருக்குது. இப்போ இதுக்குள்ள நீந்துறன்றது கொஞ்சம் ரிஸ்க் தான். ஏன்னா லைஃப் கார்டும் ஒருத்தரும் இல்லை. அதில் நான் காட்டின மாதிரி போட்டில் ஒருத்தருமே இல்லை இங்கே லைஃப் கார்டு. அலையை பாருங்க எப்படி அடிக்குதுன்னு. அவடத்துல அலையை பாருங்க என்ன எவ்வளவுக்கு அடிக்குதுன்ட்டு. இங்கே இப்போ இதுக்குள்ள நீந்துறன்றது ஒரு ரிஸ்கான வேலை.
நீந்திரண்டு போய் ஏதாவது பாறையில் அடிச்சு விட்டுருந்தா சரி. என்ன இதுக்குள்ள குட்டி குட்டி மீன்கள் ஓடி தெரியுது. உங்களுக்கு தெரியுதோ தெரியல. நான் கிட்ட வர அந்த கல்லுகளுக்கு இடையில போனது, அந்த கல்லுக்கு கீழே கொஞ்சம் நிக்குது. இது ஒரு குட்டி குளம் மாதிரி, வேணுமெண்டா இதுக்குள்ள இறங்கி இருக்கலாம். அலைய பாருங்க எப்படி வருது. என்ன நினைக்கிட்டு வந்து எப்படி தண்ணி வந்திருக்குன்னு பாருங்க. அந்த அலையில அந்த கல்லுல நின்றனா அதுல வந்து நினைச்சு விட்டுது. இதுல பாருங்க, இங்கெல்லாம் தண்ணி அடிச்சு அடிச்சு உள்ளுக்கு வருது. தண்ணி எப்படி அடிக்கணும் பாருங்க. அந்த கல்லுன்ற உயரத்தையும் பாருங்களேன். உதுக்குள்ளே லஞ்சில் அது நீந்த சும்மா இருக்கிற போய் இருந்தா கூட நல்லா தண்ணி அடிக்குதுண்டா வந்து கல்லுலாம் அடிக்கும். அங்க எப்படி வருது அதில் பின்னேற நேரம் வேண்டா சரி, நான் நெக்கல, இதுக்குள்ள இன்னும் தண்ணி கூடவா தான் இருக்கும். அதுல ஒரு வில்லா இருக்கு, அதுல இந்த வியூ நல்லா இருக்கும் நினைக்கிறேன். அந்த தென்னை மரங்களோட சன்செட் வந்து இங்கால வரும். அந்த parrot rock வந்து இதுல அந்த சைடு இருக்கு. இந்த இப்படியே நேரா போனோம்னா அந்த பக்கம் இருக்கும். அப்ப அங்கே இருந்து சன்செட் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும் உண்மையா. இதுதான் பாத்தீங்கன்னா அந்த லைட் ஹவுஸ். அதோட இதுதான் மிரிசாண்ட முடிவு. இங்கே பாத்தீங்கன்னா ஃபுல்லா கடல். தெற்கு பகுதியில வந்து கடல், அங்கால ஃபுல்லா ஆழம் தானே, ஏரி பெருங்கடல். இங்கால பாத்தீங்கன்னா தெரியும், சரியான அல்பமான இடம். இதுதான் மிரிசாண்ட முடிவு. எப்படி இருக்குது? அதான் அந்த சீக்ரெட் பீச் நாங்க போனது. mirissa டவுன், மிரிசாட்ட எல்லா பகுதியில இருக்கிறோம். அதாவது இதுக்காக முழுக்க கடல்ல. இதுதான் அந்த லைட் ஹவுஸ் இருக்கு எனக்கு பின்னால. இதுதான் அந்த லைட் ஹவுஸ். அங்கால முழுக்க கடல், இங்கால பெருங்கடல் முழுக்க. என்ன நாங்க இப்ப இலங்கையில தெற்கு பகுதியில இருக்கிறோம். மிரிசா இங்கால தெற்கு பகுதியில் யாழ்ப்பாணத்துல எப்படி கோயில் பெற்றவோ இங்க நோப்ரா கோயில் இருக்கு, அது மாத்திரையில இருக்கு. இப்ப நான் இருக்கிற மிரிசையில இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு அந்த இடம். இது வந்து மிரிசையில மிரிச அங்கால வந்து அந்த ஹார்பர் இருக்கு. இங்கால ஃபுல்லா கடல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குமான்னு நம்புறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திப்போம்.
இந்த இடத்துல ஒரு ரெசார்ட் இருக்கு பாருங்க, இப்படி ஒரு வியூவோட. இந்த டீட்டெயில்ஸ் நான் போட்டு விட்றேன் கீழே. அப்படி இன்கேஸ் நீங்கள் வந்து இப்படி ஒரு இடத்துல தங்க போறீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதை ட்ரை பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன்னா முன்னுக்கு இப்படி ஒரு வியூவோட இந்த பெஞ்சில் எல்லாம் இருந்து பார்க்கலாம், நல்லா இருக்கும். இது ஹார்பர். ஹார்பர் நாங்கள் அந்த சைட் போனாங்க, இப்போ இந்த பக்கத்தால் போய் கொண்டிருக்கு. வேல் வாட்சிங் புக் பண்ணால் வந்து இங்கே இருந்து தான் கூட்டி கொண்டு போவாங்க. இதில் இருக்கிற ஸ்பீட் போட்ஸ் எல்லாம் அதுக்கு தான். இங்கே இருந்து உங்களை கடலுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் அங்கே அந்த வேல் வாட்சிங் அதில் காட்டுவீங்க. ஃபுல்லாக அங்கால் பக்கம் ஹார்பர், இங்கால இருக்கிற போட்டெல்லாம் உங்களை வேல் வாட்சிங் கூட்டிகிட்டு போகிறது. இங்கால அந்த மீன்பிடி படகுகள், சின்ன சின்ன போட்ஸ். இதுதான் அந்த மீன்பிடி படகுகள் இருக்கிற இடம்.
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் தங்கி இருந்த இடத்துக்கு பக்கத்தில் சிலோன் கறி போட்ட கறி போட்ட மாதிரி ஒரு கடை இருந்தது. அங்கே புஃபே வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். நீங்கள் எவ்வளவும் சாப்பிடலாம். இது உண்மையாக லாபமாக இருந்தது எங்களுக்கு. நீங்கள் வந்தால் மறக்காமல் ட்ரை பண்ணுங்க.